ஹைடா நமசிவாய. இன்றைக்கு அம்மாவோட வாழ்வும் வாக்கும் பாகம் இருபது. அம்மாவுடன் சில மகான்கள். நேரடியாகவும் சூட்சுமமாகவும் பல தெய்வீக மனிதர்கள் பரஸ்பரம் தொடர்பு கொள்வதுண்டு. அவர்கள் வந்த நோக்கத்தை நிறைவேற்ற இத்தகு தொடர்புகள் தேவையாக இருக்கும். அம்மாவைப் போல தெய்வீக பல தெய்வீக மனிதர்கள் வந்து தரிசித்திருக்கிறார்கள். அம்மாவும் சில மகான்களை காண சென்றதுண்டு. அவர்களில் சிலரை அறிமுகப்படுத்துவது சத்சங்கத்தின் பலனை அளிப்பதுடன் அம்மாவை பற்றிய மேலும் அறிந்து கொள்ள வழிவகுக்குகின்றது வழிவகுக்கின்றது. அவதூதர்களாக வாழ்ந்த மூவரை பற்றி இங்கே குறிப்பிடுகின்றோம். யாருக்கும் எதுவும் கற்பிப்பதற்காக வருபவர்கள் அல்ல அவதூதர்கள். அவர்கள் தங்கள் போக்கில் சஞ்சரிக்கின்றார்கள். சாதகர்களுக்கு அவர்களால் பயன் ஏதும் இல்லை. பிறருக்கு நல்ல உதாரணமாக திகழ வேண்டும் என்ற சிந்தனையும் அவர்களுக்கு இல்லை என்று ஒரு முறை அம்மா அவதூதர்களை பற்றி குறிப்பிட்டார். அதே சமயம் ஆன்மீக நிலையில் மிகவும் உயர்ந்தவர்களான அவர்களின் சாநித்தியம் உலகுக்கு நன்மை பயக்கும். அவர்கள் தங்களை சுற்றிலும் அமைதியையும் ஆனந்தத்தையும் பரப்புகின்றார்கள். மருத்துவாமலை ந நயனான் சுவாமி அவரை பற்றி சொல்கிறாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைந்துள்ள மருத்துவாமலை எக்காலமும் தபஸ்விகள் வாழுமிடமாக திகழ்கின்றது. மலையின் அடிவாரத்தில் ஒரு குடிசை. அதில் ஒரு ஏழை குடும்பம் வசித்து வந்தது. அக்குடிசையின் வடக்கு பாகத்தில் சரிவான மிக குறுகிய மிக குறுகிய அறை ஒன்றில் அவதூதரான நயனான் சுவாமி தங்கியிருந்தார். சுவாமியின் ஊர் எது என்பது யாருக்கும் தெரியாது. ஏதோ ஒரு மொழியில் மிகவும் அபூர்வமாகவே அவர் பேசுவார். பல வருடங்களுக்கு முன்பு கன்னியாகுமரியை அடைந்த சுவாமி மேலே குறிப்பிட்ட குடிசையில் நிலையாக தங்கினார். அந்த ஏழை குடும்பம் அவர் மீது அளவற்ற பக்தி கொண்டிருந்தது. தன் அறையிலிருந்து சுவாமி அதிகமாக வெளியில் செல்வதில்லை. சாப்பிடுவதே இல்லை என்று கூறலாம். குளிப்பது, துவைப்பது, பல் தேய்ப்பது போன்றவை அவருக்கு இல்லை. தான் வசிக்கும் சிறிய அறையிலேயே அவர் சிறுநீர் கழிப்பார். ஆனால் அறையிலிருந்தோ சுவாமியின் உடலிலிருந்தோ துர்நாற்றம் வீசுவதில்லை. அவரை காண யாராவது வந்தால் அதாவது வந்து துர்நாற்றம் வீசுவது இல்லை. பெரும்பாலும் மௌனமாகவே இருப்பார். பீடி புகைப்பார். யாராவது அவரை காண வந்தால் அவர்கள் மீது துப்புவார். சிலரை அடிப்பார். இவ்விதம் அடியும் துப்பும் பெற்றவர்கள் தங்கள் நோயிலிருந்து விடுபட்ட கதைகள் ஏராளம் உண்டு. சிலரிடம் நயனான் சுவாமி நாணயத்தை கொடுத்துவிட்டு இதை வீட்டில் பத்திரமாக வை என்பார். அந்த நாணயம் கிடைத்தவர் செல்வந்தராக ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு கன்னியாகுமரிக்கு சென்ற பொழுது அம்மா நயனான் சுவாமியை அவரது குடிசைக்கு சென்று பார்த்தார். சுவாமி எங்கே வசிக்கிறார் என்று அம்மா சிந்த சிந்தித்த உடனேயே சுவாமி தன் குடிசைக்குள்ளிருந்து வெளியில் வந்து எங்கள் வாகனத்துக்கு முன்னால் வந்து நின்றார்.
அம்மா நயனான் சுவாமியை கண்டபோது என் உண்மை இயல்பு, அதாவது காளி, வெளிப்பட்டது. நாக்கு வெளியில் நீண்டது. பொதுவாக இதுபோல நிகழ்வதில்லை. அவர் இவ்வடிவை காண வேண்டும் என்று விரும்பியிருக்க கூடும் என்று அம்மா கூறினார். நயனான் சுவாமி அம்மாவை மர்நாகி மர்நாகி என்று அழைத்தார். இதற்கு மரணம் இல்லாதவள் என்று பொருள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் முதலாம் டிசம்பர் ஒன்று செவ்வாய்க்கிழமை காலை ஏழு மணிக்கு நயனான் சுவாமி சமாதி அடைந்தார். மருத்துவமலையின் அடிவாரத்தில் தெற்கு பாகத்தில் சுவாமிக்கு ஒரு சமாதி ஆலயம் கட்டப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் வருட ஆரம்பத்தில் அம்மா கன்னியாகுமரிக்கு சென்ற பொழுது சுவாமி வசித்திருந்த குடிலுக்கு சென்றார். அங்கே சுவாமியின் புகைப்படமும் தீபமும் இருந்தது. அம்மாவை கண்டபொழுது வீட்டில் உள்ளவர்கள் ஓடி வந்து நமஸ்கரித்தனர். மிகுந்த பக்தியுடன் நடந்து கொண்டார்கள். அம்மாவின் புகைப்படம் வேண்டும் என்று கேட்டனர். இவ்வாறு கேட்டதன் காரணம் என்னவென்று கேட்டபொழுது அவர்கள், சென்ற முறை அம்மாவும் பிரம்மச்சாரிகளும் இங்கே வந்துவிட்டு சென்றீர்கள் அல்லவா? நீங்கள் புறப்பட்ட பொழுது நயனான் சுவாமி குடியில் குடிலிலிருந்து இறங்கி வந்தார். உங்கள் வண்டி கண்ணிலிருந்து மறைவது வரை பார்த்து கொண்டிருந்தார். எங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருந்தது. சுவாமி அறையிலிருந்து வெளியில் வருவதே இல்லை. வீட்டில் உள்ளவர்கள் கேட்டபொழுது வெளியில் வருவதே இல்லை. வீட்டில் உள்ளவர்கள் கேட்டபொழுது, இங்கே வந்துவிட்டு போன அந்த அம்மா யார் என்று நீங்கள் நினைத்தீர்கள்? சாட்சாத் அந்த காளி அந்த காளி தேவிதான் என்று கூறினார் சுவாமி. சுவாமியின் அருளால் அம்மாவை பற்றி எங்களால் தெரிந்து கொள்ள முடிந்தது என்று கூறினார். அடுத்தது கன்னியாகுமரி மாயி அம்மா பற்றி சொல்கிறாங்க. சமீப காலத்தில் கன்னியாகுமரிக்கு சென்றவர்களுக்கு எல்லாம் மாயி அம்மாவை பற்றி தெரியும். நாற்பத்தி ஐந்து வருடங்களாக அந்த அவதூதி அங்கே இருந்தார். அவருடைய வீடும் நாடும் வயதும் ஒன்றும் யாருக்கும் தெரியாது. சில சமயங்களில் ஹிந்தி என தோன்றும் ஒன்றோ இரண்டோ வார்த்தைகளை பேசுவார். தன்னை தரிசிக்க வந்தவர்கள் சிலரிடம் பைதோ, அதாவது உட்காரு என்று சொல்வதுண்டு. யாரோடும் பேசாமல் யாரையும் பொருட்படுத்தாமல் ஒரு கிழிந்த ஆடையை அணிந்து உணவோ உறக்கமோ இன்றி வெயில் பனி மழை அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு நாய்க்கூட்டம் சுற்றி நிற்க மாயி அம்மா கன்னியாகுமரி கடற்கரையில் எங்காவது ஒரு ஓரத்தில் அமர்ந்திருப்பார். சில சமயங்களில் அங்குமிங்குமாக சுற்றி நடப்பார். கடலில் இறங்கி வெகு தூரம் நீந்திவிட்டு திரும்பி வருவார். கடற்கரையில் காணப்படும் குப்பைகளை ஒரு இடத்தில் குவித்து தினமும் ஒரு ஹோமம் செய்வார். கண்கள் திறந்திருந்தால் கூட எதையுமே காணாதது போல ஒரு பாவம் அவரிடம் காணப்படும். குழந்தை, பைத்தியம், ஜடம் என அவதூதர்கள் பல வகைப்படுவார்கள். மாயி அம்மா ஜட நிலையில் இருப்பவர். ஆத்மானந்தத்தில் மூழ்கி உள்முகமாகும் இத்தகையோர் புற உலகை பொறுத்தவரை ஜடம் போலவே இருப்பார்கள். ஆத்மாவை தரிசித்தவர்கள் முக்தராகின்றனர் என்ற உப உபனிஷத வாக்கியத்தின் வாழும் உதாரணமாக திகழ்ந்தவர் மாயி அம்மா.
ஜீவன் முக்தி வினைப்பயனை தீர்க்க உடல் தாங்கி நடக்கின்றதனிடையில் தன் சாநித்தியத்தால் உலகுக்கு மங்களத்தை வழங்க முடிந்தது. அம்மாவுடன் கன்னியாகுமரிக்கு சென்றவர்களில் ஒரு இல்லற பக்தரும் இருந்தார். வள்ளிக்காவில் ஒருவர் அளித்த ஒருவர் அளித்ததில் கிடைத்த மீன் கறியை அம்மா சாப்பிட்டதைக் கண்டு அந்த பக்தரின் முகத்தில் வெறுப்பு நிழலாடியது. கன்னியாகுமரிக்கு சென்ற பொழுது மாயி அம்மா அந்த பக்தரின் வாயில் ஒரு பெரிய மீன் துண்டை திணித்தார். அதை அவர் வேறு வழியின்றி சாப்பிட நேர்ந்தது. அதே சமயம் அம்மாவுக்கு சைவ உணவை அளித்தார். மாயி அம்மாவின் மகிமை நிறைந்த இயல்பை புரிந்து கொள்ள இவ்வாறு எங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தது. ஒரு கனவு தரிசனத்தில் அம்மா மாயி அம்மாவை கண்டார். மாயி அம்மா அம்மாவை காண விரும்புவதை அறிந்தார். தாமதமின்றி மாயி அம்மாவை காண கன்னியாகுமரிக்கு சென்றார். சிறிது நேரம் அம்மாவை பார்த்து கொண்டிருந்த மாயி அம்மா அம்மாவிடம் பைதோ என்று கூற அம்மா அவர் அருகில் அமர்ந்து கொண்டார். இருவரும் வாயால் ஒன்றும் பேசிக் கொள்ளவில்லை. அவர்கள் தங்களுக்கே உரிய மொழியில் பேசிக்கொண்டிருக்க கூடும் போல. மாயி அம்மா இருக்கின்ற குடிலில் பல நாய்கள் காணப்படும். பக்தர்கள் கொண்டு வரும் பழங்களையும் பிற உணவுப் பொருட்களையும் மாயி அம்மா முதலில் நாய்களின் வாயில் ஊட்டி விடுவார். அவை தின்று மீதம் உள்ளதை பக்தர்களுக்கு அளிப்பர். நாய்கள் பலனை எதிர்பாராது அன்பு செலுத்துபவையும் நன்றியுள்ளவையும் ஆகும். இதனால் மாயி அம்மா அதன் மீது அருள் பொழிவதாக இருக்கலாம். மாயி அம்மாவின் அருளால் பல பலன்களை அடைந்தவர்கள் உண்டு. கன்னியாகுமரியில் சித்தர்கள் இல்லாத காலமே இல்லை என்று சொல்வது சரியாகவே இருக்க வேண்டும் என்பது மாயி அம்மாவை போன்றவர்கள் உறுதி செய்கின்றார்கள். மாயி அம்மா குப்பை கூளங்களை குவித்து நடத்துகின்ற கோமத்தை பற்றி அம்மா மாயி அம்மா பன்மையில் ஒருமையை காட்டுகின்றார். பொறுக்கி கொண்டு வரும் பொருட்களை எரித்து புகையும் சாம்பலுமாக ஆக்குகின்றார். சாம்பல் கடலில் சென்று சேர்கிறது என்று கூறினார். யோகி ராம்ஜூரத் மகராஜ். திருவண்ணாமலை கோயிலுக்கு அருகில் ஒரு சிறிய அறையில் வசித்த ஒரு அவதூதர் இருந்தார். அவர் பெயர் யோகி ராம்ஜூரத் மகராஜ் என்பதாகும். வட இந்தியாவை சேர்ந்த இவர் மேற்படிப்பு படித்தவர் ஆவார். நன்றாக ஆங்கிலம் பேசுவார். கேரளத்தின் காஞ்சங்காடு ராமதாஸ் சுவாமிகளின் சீடர் ஆவார். ஸ்ரீ ராம பக்தர் பெரும்பாலும் மௌனமாகவே இருப்பார். யாராவது வந்தால் ஆன்மீக விஷயத்தை மிதமாகவே பேசுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு அம்மா திருவண்ணாமலைக்கு சென்ற பொழுது யோகி வந்து அம்மாவை தரிசித்தார். அவர் சிறிது நேரம் அம்மாவுக்கு விசிறியால் விசிறிவிட்டார். திருவண்ணாமலை கோயில் உற்சவத்தின் மக்கள் கூட்டத்தில் யாரும் காட்டிக் கொடுக்காமலே யோகி அறிமுகம் இல்லாத அம்மாவை அம்மா இருந்த இடத்துக்கு வந்து பார்த்தது பொதுவான கண்ணோட்டத்தில் அற்புதமான விஷயமாகும்.
அம்மாவின் மகிமையை அவர் புரிந்து கொண்டிருந்தார் என்பது தெளிவாகும். ஆசிரம பிரம்மச்சாரிகளில் சிலர் யோகியை அவர் இருக்குமிடத்துக்கு சென்று கண்டார்கள். அதாவது முதலாவது கேள்வி, ஆன்மீக முன்னேற்றம் அடைவது எவ்வாறு? யோகி கூறினார், தீயின் அருகில் சென்றால் குளிர் விலகும். மகான்களின் அருகாமையே மிகவும் சிறந்த வழியாகும். அதனால் விரைவில் மனதின் வாசனைகள் அனைத்தும் நீங்கும். இதே விஷயத்தை அம்மா பல முறை கூறியுள்ளதை பிரம்மச்சாரிகள் நினைவு கூர்ந்தார்கள். மகான்களின் அருகாமை நாம் விரைவில் முக்தி அடைய வழி செய்கின்றது. அம்மாவுடன் இதுபோல அவதூதர்களையும் மகான்களையும் தரிசிப்பது அனுபூதியை அளிப்பதாகும். அவர்களையும் அம்மா தனது குழந்தைகளாகவே கருதுகின்றார். அவர்கள் அம்மாவுக்கு மரியாதை செய்வதை காணும் பொழுது மற்றுள்ளவர்களின் கண்களும் திறக்கின்றன. இதோட பாகம் இருபது முடியுதுடா. நம சிவாய, வாழ்க வளமுடன்.
புகழும் பதவியும் எல்லாம் கனவு போல மறைந்து போகும். மாறாதது ஒன்று மட்டும் ஜெகதம்பி.